பணம் காசுன்னு வந்துட்டா எல்லாருமே ஒரே மாரி தான். சீக்கிரமா எல்லாருமே மாறிடுவாங்க அப்படின்ற மாரி சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாரி ஒரு சிச்சுவேஷன் வர ஆரம்பிச்சிருச்சு. அதாவது கார்த்திக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷன் தானே. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, கார்த்திக்குக்கு பணம், சொத்து இது எல்லாமே வந்துடுச்சு. அதுவும் இல்லாம இப்போ தன்னோட அக்கவுண்ட்ல இருந்து ரூ. 1,00,000 வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்சலி சொல்லாம கொள்ளாம எடுத்தது மிகப்பெரிய பிரச்சனையாக ஆரம்பிச்சிருது. உண்மையிலேயே பைரவி இப்படி ஒரு மாஸ் காட்டுவாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. உண்மையிலேயே பைரவியோட முகத்துல காரி துப்பணும்னு தான் தோணுது. ஏன்னா இந்த அஞ்சலிய அவ்ளோ ஈஸியா இந்த வீட்ட விட்டு விரட்டிட முடியுமா? அதுவும் ரூ. 1,00,000 விஷயத்துக்காக கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வீட்ட விட்டு அஞ்சலிய விரட்டிடுவானா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பைரவிக்கு மூளைன்னு ஒண்ணு இருந்திருக்கணும். அப்படி இருந்திருந்தா கண்டிப்பா இப்படி ஒரு மொக்கையான பிளான பண்ணியிருக்கவே மாட்டா. ஏன் மொக்கையான பிளான் அப்படின்ற மாரி சொல்றேன் அப்படின்னா, கண்டிப்பா கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலிய மன்னிச்சு விட்டுருவாரு. ஏன்னா ரூ. 1,00,000க்காக தன்னோட பொண்டாட்டியையே தூக்கி போடக்கூடிய ஆள் வந்து பார்த்தீங்கன்னா, இங்க யாருமே இல்ல. அது மட்டும் இல்லாம பைரவி இவ்ளோ பெரிய பிளான் பண்ணதுக்காச்சும் இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா, இங்க வசமா நம்ம கார்த்திக் கிட்ட சிக்கணும். அது மட்டும் இல்லாம, நீ எதுக்காக என்கிட்ட சொல்லாம இந்த ஒரு பணத்த ட்ரான்ஸ்ஃபர் பண்ண அப்படின்ற மாரி வந்து கேட்டு, கண்டிப்பா கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்சலிய அடிச்சு பொளந்து கட்டணும். அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பைரவிக்கு கொஞ்சமாச்சும் ஆறுதலா இருக்கும். பைரவிக்காக மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு விஷயத்த எல்லாத்தையுமே சொல்றது. இல்ல அப்படின்னா இந்த விஷயத்த கண்டிப்பா யாருமே சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி இப்ப என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்த்திக் பயங்கர கோவத்தோட, பயங்கர வெறியோட தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அஞ்சலி வரட்டும், இன்னைக்கு நான் பார்த்துக்கிறேன். இன்னைக்கு ஒரு கை பார்த்துடுறேன். அப்ப எவ்ளோ தைரியம் இருந்தா இந்த மாரி ஒரு வேலைய செஞ்சிருப்பா அப்படின்ற மாரி வந்து சொல்லி, அத கேட்டதுக்கு அப்புறமா அதாவது பைரவி அவ்ளோதான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்சலிக்கு சரியான பூஜை காத்துக்கிட்டு இருக்கு. ஏ அஞ்சலி, நான் பிளான் பண்ண அதாவது நான் பண்ண பிளானு இவ்ளோ சூப்பரா ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. நான் கூட வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மொக்கையான பிளான பண்ணிட்டேன் தான் அப்படின்ற மாரி நெனச்சேன். ஆனா அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா, இப்படி நடக்கும் அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இந்த பைரவி வந்துட்டு தன்னோட மனசுக்குள்ள தன்னைத்தானே வந்து பார்த்தீங்கன்னா புகழ்ந்து தள்ளிட்டு இருக்கா. ஏ பைரவி, நீ சூப்பரான வேலைய பார்த்து விட்ட. இன்னைக்கு அஞ்சலி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா கார்த்திக் அஞ்சலியோட கழுத்த புடிச்சு வீட்ட விட்டு வெளிய தள்ள போறான் அப்படின்னு சொல்லிட்டு பகல் கனவு கண்ண ஆரம்பிச்சுறாங்க இந்த பைரவி. இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம். அட்லீஸ்ட் கனவுலயாச்சும் கூட இந்த அஞ்சலிய நம்ம கார்த்திக் கழுத்த புடிச்சு நெரிச்சு இந்த வீட்ட விட்டு வந்து பார்த்தீங்கன்னா துரத்துற மாரி கனவு வருதே. அது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பைரவி வந்துட்டு கார்த்திக் கிட்ட நல்லா ஏத்தி விட்டுட்டு இருக்காங்க. கார்த்திக், இந்த அஞ்சல் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. இப்போ ரூ. 1,00,000 அப்படின்னு சொல்லிட்டு நீ விட்டுட்டேன்னு வையேன், அதுக்கப்புறம் ரூ. 1,00,000 1 கோடியா மாறும். 1 கோடி 10 கோடியா மாறும். 10 கோடி 100 கோடியா மாறும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமா வந்து பார்த்தீங்கன்னா உன் சொத்த வந்து சுரண்டி தின்னுடுவாங்க. அதனால நான் சொல்றத கேளு கார்த்திக். இந்த சொத்து எல்லாத்தையுமே முதல்ல என்னோட பேருக்கு எழுதி வச்சிரு. இந்த பணம், அது மட்டும் இல்லாம அக்கவுண்ட்ஸ் இது எல்லாத்தையுமே பாத்துக்கிற பொறுப்ப என்கிட்ட குடுத்துரு. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிக்கு எவ்வளவு தேவையோ அந்த பணத்த நான் குடுப்பேன். அதே மாதிரி அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. இப்படி உன்கிட்ட கூட சொல்லாம, அதாவது கட்டுன புருஷன் இருக்கும்போது உன்னோட அக்கவுண்ட்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த பணத்த சிந்தாமணிக்கு அனுப்புறதுக்கு ஒரு வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா உன்கிட்ட பர்மிஷன் கேட்டாளா? எந்த ஒரு பர்மிஷனும் கேட்காம அஞ்சலி இப்படி பண்ணுவா அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல கார்த்திக் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்.
சூடு ஏத்திட்டு இருக்காங்க. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக் வந்துட்டு, "அத்த நீங்க அமைதியா இருங்க. அஞ்சலி வரட்டும். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாருங்க" அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கோவத்தோட, செம்ம வெறியோட இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த ரூ. 1,00,000 இப்ப பிரச்சனை கிடையாது. அத என்கிட்ட சொல்லியிருக்கலாமே! அதாவது நான் அந்த பைரவி சொல்லக்கூடிய விஷயமும் அதுதான். இத வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட சொல்லியிருக்கலாமே! ஏன்னா இது வந்து ரூ. 1,00,000 நமக்கு பெரிய காசு கிடையாது. நமக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரூ. 1,00,00,000 பெருசு கிடையாது. இந்த அஞ்சலியும், அவங்க அம்மா சிந்தாமணியும் கேட்டிருந்தா ரூ. 1,00,00,000 வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேருக்கு நீ மாத்தி விட்டுருப்ப அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, எதுக்காக இந்த அஞ்சலி இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லியே கார்த்திக்க நல்லா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கோவப்படுத்த ஆரம்பிச்சுட்டாங்க. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக் பயங்கர வெறியோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அஞ்சலியும், சிந்தாமணியும் என்ட்ரி குடுக்கும்போது, நம்ம கார்த்திக் இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா, "வா அஞ்சலி, எங்க போயிருந்த நீ? இவ்ளோ நேரமா வந்து பார்த்தீங்கன்னா எங்க போயிட்டு வந்த?" அப்படின்ற மாரி வந்து கேட்கும்போது, இந்த மாரி ஷாப்பிங் போயிட்டு வந்தேன் கார்த்திக். இங்க பாருங்க, என் அம்மாவுக்கு இது வாங்குனேன், அது வாங்குனேன். அவங்க போட்டுக்கிறதுக்கு ட்ரெஸ் கிடையாது. அப்படின்ற மாரி வந்து சொல்லி, அவங்க வாங்கிட்டு வந்த ட்ரெஸ் கலெக்ஷன் அது இதுன்னு சொல்லிட்டு எடுத்து காட்ட ஆரம்பிச்சாங்க. அதுல பார்த்தா, இவங்க எடுத்துட்டு வந்திருக்கிறது 2, 3 துணி தான் இருக்கு. அதுவே ரூ. 1,00,000 அப்படின்ற மாரி சொல்றாங்க. நம்ம கார்த்திக் இன்னும் பயங்கர கோவம் வர ஆரம்பிச்சிருச்சு. அஞ்சலி என்ன காரியம் பண்ணி வச்சுட்டு வந்திருக்க நீ? அதாவது சிந்தாமணி அத்தைக்கு இவ்ளோ காஸ்ட்லியான சாரி தேவையா? 20,000த்துல 30,000த்துல புடவ வேணுமா? அவங்களுக்கு இவ்ளோ காஸ்ட்லியா வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் வேணுமா? அப்படின்ற மாரி வந்து சொல்லி கார்த்திக் பயங்கர கோவத்தோட வந்து கேட்டுட்டு இருக்காங்க. கார்த்திக் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? நீங்க தானே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காச உங்க அக்கவுண்ட்ல இருந்து அனுப்பிச்சு விட்டுட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே போய் சிந்தாமணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவுக்கு வாங்கி குடு. அவங்களுக்கு எந்த ஒரு ட்ரெஸ்ஸும் இல்ல, எதுவும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு WhatsAppல மெசேஜ் எல்லாம் பண்ணி விட்டீங்களே. நீங்க சொன்னீங்க அப்படின்றதுனால தான் நாங்க போனோம். ஆனா நீங்க என்னடான்னா இப்படி சொல்றீங்க அப்படின்ற மாரி வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. ஆனா இந்த பைரவி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்த்திக்கோட ஃபோன்ல இருந்து அந்த மெசேஜ் இது அந்த பணத்த வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சு விட்டது மட்டும் இல்லாம, WhatsAppல மெசேஜும் போட்டுட்டு இருக்காங்க. இந்த ஒரு பணத்த வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து எடுத்து செலவு பண்ணுங்க. அதாவது உங்களுக்கு ட்ரெஸ் எடுத்துக்கோங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லி, ஒரு மெசேஜும் வந்து பார்த்தீங்கன்னா சிந்தாமணியோட ஃபோனுக்கு பண்ணி வச்சிருக்காங்க. அத பார்த்துட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியில இருந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நான் அனுப்பவே இல்ல. என்ன பொய் சொல்றீங்களா? அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லும்போது, சிந்தாமணியோட ஃபோன எடுத்து காட்ட ஆரம்பிச்சுறாங்க. சிந்தாமணியோட ஃபோனுக்கு இந்த காசு வந்த மெசேஜ் மட்டும் தான் இருக்கு. WhatsAppல இவங்க சொல்ற மாரி எந்த ஒரு மெசேஜும் கிடையாது. அஞ்சலி நீ மேலும் மேலும் பொய் சொல்லிக்கிட்டே இருக்க. இதுக்கு மேலயும் பொய் சொல்லிட்டு இருக்காத. அந்த ரூ. 1,00,000 வந்து பார்த்தீங்கன்னா, நீ தான் என்னோட அக்கவுண்ட்ல இருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்ட அப்படின்றத உண்மைய சொல்லு. நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே விட்டுறேன். நீ வந்து பார்த்தீங்கன்னா இவ்ளோ பெரிய பொய் சொல்லுவ அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. என்னதான் உன் பிரச்சனை அப்படின்ற மாரி வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. அஞ்சலிக்கு ஒண்ணுமே புரியல. என்னடா இது கார்த்திக்கே வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சுட்டு, இப்போ இல்லன்னு சொல்லிட்டு வந்து சொல்றாரே. அதுவும் இல்லாம வந்த மெசேஜ் இப்ப எங்க போயிருக்கும் அப்படின்ற மாரி யோசிக்க ஆரம்பிச்சுறாங்க. ஆனா பைரவி பக்காவா பிளான் போட்டது மட்டும் இல்லாம, அந்த மெசேஜ கார்த்திக்கோட ஃபோன்ல இருந்தும் டெலீட் பண்ணியிருக்காங்க. இந்த பைரவி, அஞ்சலி அதாவது இந்த இவங்க இருக்காங்க இல்லையா? சிந்தாமணி, அஞ்சலி இவங்க அந்த ஃபோன்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ அந்த மெசேஜ பார்த்ததுக்கு அப்புறமா, அந்த மெசேஜ வந்து பார்த்தீங்கன்னா இவ பைரவி வந்து பார்த்தீங்கன்னா டெலீட் பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே இது எல்லாமே ரொம்ப நல்ல விஷயம். அது மட்டும் இல்லாம கார்த்திக் இருக்கக்கூடிய கோவத்துக்கு அஞ்சலிய கழுத்த புடிச்சு நெரிக்கணும் அப்படின்ற மாரி பைரவி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தோட பார்த்துட்டு இருக்காங்க. கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல சொல்ல கேட்காம அஞ்சலி இருந்துட்டு, இல்லங்க நான் இது எதையுமே பண்ணல. இல்ல கார்த்திக் நான் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கவே இல்ல. நீங்க தான் அனுப்பிச்சுட்டீங்க அப்படின்ற மாரி வந்து சொன்ன உடனே கார்த்திக் பயங்கரமான கோவம். அஞ்சலியோட கழுத்த புடிச்சு நெரிச்சு, நீ இவ்ளோ பொய் சொல்லிட்டு இருக்காத அஞ்சலி. நீ வந்து பார்த்தீங்கன்னா நீ என்கிட்ட எந்த ஒரு பொய்யும் சொல்றதில்ல, மறைக்கிறதில்ல அப்படின்றதுக்காக தான் உன்ன வந்து பார்த்தீங்கன்னா நான் என் பொண்டாட்டியா வச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா நீ வந்து பார்த்தீங்கன்னா இவ்ளோ பெரிய ஃப்ராடுத்தனம் பண்ணுவ அப்படின்றது எனக்கு தெரியாம போயிடுச்சு அப்படின்ற மாரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பைரவி அதை தடுக்கிற மாதிரியே நடிக்கிறாங்க. கார்த்திக் அஞ்சலி விடு கார்த்திக், ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லி சிந்தாமணி ஒரு பக்கம், மாப்பிள்ள என் பொண்ணை விட்டுருங்க மாப்பிள்ள, இந்த அதாவது சாரி எல்லாத்தையுமே கூட நான் உங்ககிட்டயே கொடுத்துறேன், எனக்கு இந்த பணம் வேணாம், என் பொண்ணு இங்க சந்தோஷமா இருந்தா அதுவே போதும் அப்படின்ற மாதிரி சொல்லி சிந்தாமணி ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கதறிட்டு இருக்காங்க. இப்போ கார்த்திக் பயங்கர கோவத்தோட நிக்கிறது மட்டும் இல்லாம அஞ்சலியோட கழுத்தை புடிச்சு, இதுக்கு மேல இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு தப்பு நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா உன்னையும் உங்க அம்மாவையும் தூக்கி நான் வெளியே போட்டுருவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதாவது இவ்வளவு சொத்து இருக்கு, இவ்வளவு பணம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆட சொல்லுதா, ஒரே நாள்ல போய் 1,00,000 ரூபாய் காலி பண்ணிட்டு வர அளவுக்கு நீ பெரிய ஆளா, பெரிய பணக்காரியா, ஏதோ நீ சம்பாதிச்சு வச்ச சொத்து மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே அழிச்சிட்டு இருக்க, நாளைக்கே எங்க அப்பா வந்து கேட்டா எல்லாத்துக்குமே நான் கணக்கு சொல்லி ஆகணும் அப்படின்ற மாதிரி கார்த்திக் சொல்ல ஆரம்பிச்சாங்க. உடனே அஞ்சலி இருந்துட்டு, என்ன கார்த்திக் என் அம்மாவுக்காக வந்து பார்த்தீங்கன்னா 1,00,000 ரூபாய் செலவு பண்ணதை இவ்வளவு பெரிய விஷயமா பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதாவது கார்த்திகோட குணம் இப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வந்திருக்கு. ஏன்னா இந்த அஞ்சலிக்காகவும் அவங்க அம்மாவுக்காகவும் பணத்தை செலவு பண்ணாம உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது கேள்வி கேட்கிறாரு அப்படின்னும் போது இந்த அஞ்சலிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்துட்டு இருக்கு. இதுக்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை விட்டு வைக்க கூடாது, அதாவது கார்த்திக் கிட்ட இந்த சொத்தை விட்டு வைக்க கூடாது, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த சொத்தை கொடுக்கவே மாட்டான் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.